ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் வாக்குப்பதிவுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்க கோரி வாக்குச்சாவடியை திமுகவினர் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பரமக்குடி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் நேற்று காலை திடீரென வாக்குப்பதிவு இயந்திரம் பழுதடைந்தது. இதனால் சுமார் 4 மணி நேரம் வாக்குப்பதிவு நிறுத்தப்பட்டது. இதன் பின்னர் புதிய இயந்திரம் கொண்டுவரப்பட்டு வாக்குப்பதிவும் தொடங்கியது. பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்தனர். மாலை 6 மணிக்கு பின்னர் ஏராளமானோர் வாக்குப்பதிவு செய்ய வந்தனர். ஆனால் அவர்களை வாக்குச்சாவடிக்கு அனுமதிக்க போலீசார் மறுத்துவிட்டனர். இதனை அறிந்த திமுகவினர் வாக்குப்பதிவு இயந்திரம் கோளாறு காரணமாக ஏற்பட்ட தாமதத்தை ஈடு செய்யும் வகையில் கூடுதல் நேரம் ஒதுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். அவர்களை போலீசார் அப்புறப்படுத்தியதால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தூத்துக்குடியில் தாமரை மலர்வது உறுதி என பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரும் அக்கட்சியின் தமிழக தலைவருமான தமிழிசை சௌந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் நமது திருச்செந்தூர் செய்தியாளர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடியில் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது?
வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. தூத்துக்குடியில் எனது வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. தூத்துக்குடியில் தாமரை மலர்ந்தே தீரும்.
கடந்த தேர்தலை விடையும் இந்த தேர்தலில் வந்து தமிழகத்தில் வந்து குறைந்த வாக்குப்பதிவு, அதாவது குறைந்தபட்சமாக இருக்கிறத வந்து தெளிவுபடுத்துது. இது தேர்தல் ஆணையத்தோட நிலைப்பாடு என்னன்னு இருக்கு?
இல்லை, இதுல தேர்தல் ஆணையத்தின் நிலைப்பாடு எதுவும் சொல்ல முடியாது. என்னை பொறுத்த மட்டும் வாக்கு சதவீதம் மிதமாக இருந்திருக்கிறது, ரொம்பவும் குறையல அப்படின்றது எனது கருத்து. வெளியூர்ல இருந்து வர்றவங்க கொஞ்சம் சிரமப்பட்டாங்க என்பது நம்ம பத்திரிகையில படித்தது. அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் வசதிகள் செய்து கொடுத்திருக்கப்பட வேண்டும். ஆனா மக்கள் இன்று வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவை பெற்றிருக்கிறார்கள். வாக்களிப்பது நமது கடமை என்பதை உணர்ந்திருக்கிறார்கள் என்பது எனது கருத்து.
இதே போல் தூத்துக்குடியிலும் கடந்த தேர்தலை விட வந்து வாக்கு சதவீதம் குறைவாக இருக்குது. இரண்டு பெரிய கட்சிகளோட பெரிய தலைவர்கள் வந்து போட்டியிட்டும் இந்த வாக்கு சதவீதம் குறைவதற்கான காரணங்கள் என்ன?
இல்லை, வாக்கு சதவீதம் குறைந்தது நான் நினைக்கல. 1-2% வேறு வேறு காரணங்களுக்காக குறையலாம். ரொம்ப டிராஸ்டிக்காக குறைஞ்சாதான் நீங்க குறைஞ்சதுன்னு சொல்ல முடியும். அதனால மக்கள் விருப்பத்தோடு வந்து வாக்களித்திருக்கிறார்கள் என்று தான் என்னை போன்றவர்கள் நினைக்கிறோம்.
தொடர்ந்து வந்து திமுக வேட்பாளர் கனிமொழி மீதும் அந்த திமுகவுடைய வாக்காளர்கள் மீதும் தானே வந்து பணம் குற்றச்சாட்டு இருந்தது. அவங்களுடைய இதில் தான் வந்து தொடர்ந்து இதுவும் நடந்தது. அதை நீங்கள் எப்படி வந்து கொண்டு வரீங்க?
இல்லை, அவங்க தானே பணம் கொடுத்துருக்காங்க, நாங்கள் பணம் கொடுக்கலையே. எதுக்கு பணம் கொடுத்தவங்க மேலதான் வருமான வரி நடவடிக்கை எடுக்கும். கிராமத்துல போய் சாதாரண மக்கள்கிட்ட கேட்டால் கூட அவங்க திமுக தான் பணம் வந்ததுன்னு சொல்றாங்க. அதனால யார்கிட்ட பணம் இருக்குதோ அவங்ககிட்ட தானே வருமான வரி சோதனை நடக்கும். அதுவும் அவங்க வந்து அபரிதமான 2G வழக்கில் சிக்கியவர்கள். அதனால அவங்க கிட்ட பணமழை பொழிவதில் எந்தவித ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஆனால் மக்களுக்கு அந்த அளவுக்கு அவங்க கொடுத்தாங்களான்னு தான் சந்தேகமா இருக்கு.